Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சூப்பரான Snacks Recipe. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். மாவை நல்லா சலிச்சுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கடையில் வாங்கின மாவு தான். இது கூட நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை கிள்ளணுங்கிறது அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நல்லா வெளியில் வரும், அந்தளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பிசைஞ்சு விட்டுறலாம். அப்போ தண்ணி நல்லா வெளியில் வரும். நம்ம உப்பு சேர்த்து பிசைகிறதுனால வெங்காயத்துலேருந்து தண்ணி நல்லா வரும். நம்ம முதலே தண்ணி சேர்த்துட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கணும் மாவு. முதல்ல தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனா போதும். மாவு நல்லா கெட்டியாக இருந்தது பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு வரும், இல்லைன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், மாவோட பதம் இது மாதிரி இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கணும். எடுத்து கிள்ளி போடுறது தான். இது கூட நம்ம ஆப்பசோட சேர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. இதுவே நல்லா மொறு மொறுன்னு வரும். இனி நம்ம பக்கோடா சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் காய்ச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது மாதிரி மாவை கையில் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கிள்ளி போட்டால் போதும். மாவை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை கொஞ்சம் நினச்சிட்டிங்கன்னா மாவை கையில் ஒட்டாது. இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுடலாம். இந்த பக்கோடாக்கு நான் காரத்துக்கு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்த்துக்கல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவே காரம் சரியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இனி திருப்பி விட்டுறலாம். இது மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி விடலாம். சீக்கிரமாகவே ஆயிரும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரம் வெளியில் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு, போதும், எடுத்துடலாம். மாவு நல்லா கெட்டியாக போட்டிருக்கனால எண்ணெயும் இழுக்காது, சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு, போதும், எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா டீ வைக்கிற நேரத்துக்குள்ளேயே ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சீக்கிரமாக ஆயிரும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடலை மாவில் அதிக அளவில் ப்ரோட்டீன் இருக்குது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இதில் மாவு நல்லா கெட்டியாக இருக்கனால எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லெண்ணெயில் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம கடல மாவு பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.